Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய் என் தங்கமே. உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவுடன் அனைவரையும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. பேர் புகழோடு வசதி வாய்ப்போடு வாழப்போகிறாய். எதை பற்றியும் யோசிக்காதே. உன் எதிர்காலத்தை நான் நிர்ணயிப்பேன். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டிருக்கின்றேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவள் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, நான் தான் உன்னை வர வைத்தேன் என் தங்கமே. மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தர்கள் மத்தியில் வாழப்போகிறாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். கலங்காதே. நான் இருக்கும் வரை எதற்கும் நீ அழ வேண்டிய அவசியம் இருக்காது. எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்காதே. எப்போது என்னை தேடி வந்து நானே சகலமும் என்ற நம்பிக்கையில் உனது வாழ்க்கையை ஒப்படைத்தாயோ அக்கணமே உன் பாவங்கள் மறைந்தது. இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். வாழ்க்கையில் உனது போராட்டங்கள் அவமானங்கள் எல்லாவற்றையும் தாண்டி நீ இப்போது நிற்கும் இடத்தை யோசித்து பார். இந்த இடத்தை அடைய முடிந்த உன்னால் இதைவிட உயர்ந்த இடத்திற்கு உன்னால் செல்ல முடியாதா? உன் மனதில் எல்லாம் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருந்தாலும் மனதளவில் தளர்ந்து பயந்து போயிருக்கிறாய். அதை தூர எறி, எல்லாம் வந்து சேரும். உன் இப்போதைய நேரம் கஷ்ட காலத்தின் விளிம்பை எட்டி விட்டாய். அந்த இடத்தில் சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் இவ்வளவு தூரம் மேலோங்கி வந்துள்ளாய் என்று யோசித்து பார். நிச்சயம் உன்னால் அதிலிருந்து வெளியில் வர முடியும். உன் மன தைரியம் எத்தகையது? அதற்கு முன்னால் இவையெல்லாம் தூசி போன்றவை. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் அம்மா நான் இருக்கின்றேன். என் பரிபூரண அன்பும் ஆசீர்வாதமும் என் பிள்ளைக்கு எப்பொழுதும் உண்டு. என் பிள்ளையே, வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் எவருமே எதிலுமே வெற்றி அடைய முடியாது. போராட்டமே வெற்றிக்கு முதற்படி. எந்த ஒரு செயலுக்கும் பயப்படாதே. அந்த பயம் உன்னை பலவீனப்படுத்திவிடும். அந்த அனுபவங்களை வைத்து கொண்டு அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு லட்சியத்தை நோக்கி செல். அனைத்தும் உனக்கு வெற்றியை கொடுக்கும்படி உன் அம்மா நான் செய்வேன். நம்பிக்கையோடு செயல்படு தங்கமே. அனைத்தும் உனக்கு வெற்றியை கொடுக்கும்படி செய்வேன் உன் அம்மா. நம்பிக்கையோடு செயல்படு தங்கமே, நிச்சயம் நல்லது நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.